விளம்பர இடைவேளை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் வர காத்திருப்பது யாழ் குடா நாட்டில் இருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் மேற்பார்வை. அந்த வரிசையில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடன் இணைந்திருப்போம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழரசு கட்சி தலைமை பதவியை துறந்தார் மாவை, சுமந்திரன் அணிக்கு வலுக்கும் எதிர்ப்பு என்ற ஒரு பிரதான செய்தி காணப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விலகுகிறார் என மாவை சேனாதிராசா அறிவித்துள்ளார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக கட்டுமரம் கவிழ்ந்து மீனவர் பலி. பருத்தித்துறை தும்பளை கடற்கொந்தளிப்பால் கட்டுமரம் புரண்டதில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஐக்கிய தமிழ் தேசிய கூட்டணியில் சசிகலா என்ற இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் ஈழநாட்டு பத்திரிகையின் முன்பக்கம் பிரசுரித்துள்ளது. நெல்லியடி ஆடையகத்துக்கு தீ வைத்தவர் வாளுடன் கைது என்ற ஒரு செய்தியோடு வடக்கு சுற்றுலா அபிவிருத்திக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவும், ஜனாதிபதியிடம் வதிவிட பிரதிநிதி உறுதி என்ற ஒரு செய்தி. இலங்கையின் சுற்றுலா வலசக்தி மற்றும் சிறு தொழிற்துறைகளின் அபிவிருத்திக்கு நிதி உதவி வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவின் வேண்டுகோளுக்கு இணங்க வடக்கில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை மேம்படுத்த உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகபூமி ஹனடோனா இணக்கம் தெரிவித்துள்ளார். மாவை அனுப்பிய கடிதம் எனக்கு கிடைக்கவில்லை, தமிழரசின் செயலாளர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், விலகினார் சிவசக்தி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தமிழர் இனப்பிரச்சினைக்கு JVP தீர்வு தரும் என நான் நம்பவில்லை, செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டு. JVP Tamil மக்களின் இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்து விடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கில்லை. அவர்கள் தற்போது தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்று சில நடவடிக்கைகளை எடுக்கின்றார் என டெலோ தலைவரும் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும் முன்பக்க செய்திகள் பிரசுரித்துள்ளன. இனி உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் நினைவரங்கம் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் நடாத்திய தமிழ் தூது தனிநாயகம் அடிகளின் நினைவரங்கம் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூதகத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க உபதலைவர் அருட்பணி ஜெரோ செல்வநாயகம் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்ச்சியில் தனிநாயகம் அடிகளாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது என்று புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கலாசாலையில் ஆசிரியர் தின விழா. கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் ஆசிரியர் மாணவர் மன்றம் நடாத்திய சர்வதேச ஆசிரியர் தின விழா கடந்த சனிக்கிழமை காலை கலாசாலையின் ரதிலட்சுமி மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலாசாலையின் முன்னாள் விரிவுரையாளரும் பிரதி அதிபரும் இலங்கையின் புகழ்பூத்த பரதநாட்டிய கலைஞருமாகிய கலா கீர்த்தி சாந்தினி சிவனேசன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆசிரியர் தினம் மன்னாரில் கொண்டாட்டம். அகில இலங்கை முன்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் மன்னார் கிளை ஏற்பாடு செய்த சர்வதேச ஆசிரியர் தின நிகழ்வு நேற்று முன்தினம் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது என்ற ஒரு செய்தியோடு, கிளிநொச்சியில் தேங்காய் விலை உச்சம் தொட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் தேங்காய் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதற்கமைய ஒரு தேங்காய் 120 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. நோய் தாக்கம் மற்றும் கடும் வறட்சி காரணமாக தேங்காய் உற்பத்தி குறைவடைந்துள்ளது. அத்துடன் தென்னை மரங்கள் அழிவடைந்து வருவதாகவும் தென்னை செய்கையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. சந்நிதியான் ஆச்சிரம வாராந்த நிகழ்வில் உதவி திட்டங்களும் ஆன்மீக அருளுரையும் என்ற புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முல்லை மாணவி வரலாற்று சாதனை. கண்டி உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான வூஷோ குத்து சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாணவர் இருவர் தங்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஆணையை மீறியவர்களுக்கு மக்களே தேர்தலில் பாடம் புகட்டுவார், ரிஷாத் பதியுதீன் கூறுகிறார். வல்வை மகளிர் கல்லூரியில் ஆசிரியர் தின நிகழ்வு என்று புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், 2 மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்சார சக்கர நாற்காலிகள் என்ற ஒரு செய்தியோடு, முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் பாதுகாப்பு விலக்கப்படவில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல் முற்றிலும் பொய்யானவை என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதிநிதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு இலங்கை தூதுவர் அந்நாட்டு பிரதமருடன் சந்திப்பு என்ற ஒரு செய்திகளும், கட்டமிடப்பட்ட செய்தியாக மண் சரிவு அபாய எச்சரிக்கை, கேகாலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு முதல் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கையை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் காலி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மழையுடனான காலநிலை நிலவி வரும் நிலையில் குறித்த பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்பட உள்ளதாக கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
திரிபோசா நிறுவனத்தை கலைக்க கூடாது அரசு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு பொதுச்சேவை ஊழியர் சங்கம் கடிதம். லாபம் ஈட்டும் பொது நிறுவனமான திரிபோசா நிறுவனத்தினை கலைக்கவோ அல்லது வேறு நிறுவனங்களுடன் இணைக்கவோ வேண்டாம் என சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொதுச்சேவை ஊழியர் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது என்ற ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை முதலிடம் பெறச் செய்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு என்று சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. விவசாய பொருட்களின் உற்பத்தி குறைவடைவு. இலங்கையில் விவசாயத்துறை ஒரு வருடத்திற்கு 1 லட்சத்திற்கு அதிகமானோர் தமது வேலைகளை விட்டு சென்றுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார் என்ற ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. அபுதாபியிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக சிகரெட்டுகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருவர் கைது என்ற ஒரு செய்தியோடு, ரணிலின் திட்டங்களை நிறுத்தினால் ஆபத்து, நிமால் லான்சா எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து சென்ற பொருளாதார திட்டங்களை நிறுத்தினால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தெரிவித்துள்ளார். வருடத்தின் முதல் 9 மாதங்களில் ரூபாய் 1417 பில்லியன் வரி வசூல். இது வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% ஆகும் என்ற ஒரு செய்தியும். கொழும்பில் பெண் படுகொலை. கொழும்பில் ஹெசல்வத்தை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரெக்னிக்கல் சந்தி பகுதியில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சஜித்துக்கு ஆதரவளித்தவர்கள் இப்போது தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் என்று மஹிந்த அமரவீர கருத்து. மின்சாரம் தாக்கி இரு சிறுவர்கள் பாதிப்பு என்ற செய்தி. பண்டாரகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அடலுகம பகுதியில் மின்சாரம் தாக்கி இரு சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பண்டாரகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையிலிருந்து பாகிஸ்தான் கைதிகள் 54 பேர் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார் என்ற செய்தியோடு, தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி 6 ஆசனங்களுக்கு மேல் கைப்பற்றும் தலைவர் மனோ கணேசன் நம்பிக்கை. பொது தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி 6 ஆசனங்களுக்கு மேல் இம்முறை கைப்பற்றும் என்று கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும், சில கட்சிகள் பொது தேர்தலில் கூட்டணி, உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனிவழி என்ற ஒரு செய்தியோடு, சொத்துக்கள் கடன்கள் தொடர்பில் வேட்பாளர்கள் அறிக்கை அறிவிக்க வேண்டும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அழைப்பு விடுத்தால் பரிசீலிக்க தயார் ராதாகிருஷ்ணன் கூறுகிறார். ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டமை மூத்த குடிமக்களுக்கான அநீதி முன்னாள் MP Rohini தெரிவித்துள்ள செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வருமானத்தை அதிகரிக்க மாநகர சபை நடவடிக்கை, வருமான சேகரிப்பு உதவியாளர் நியமனம்.
விபுலானந்த மாணவர்களுக்கு உளவளச் செயற்பாடுகள் என்றவாறு இன்றைய செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குப்பை மேட்டில் உயிரிழந்த யானை குறித்த விசாரணை. அம்பாறை புத்தங்கல வீதியில் உள்ள கழிவு மறுசுழற்சி நிலையத்தின் அருகில் இறந்து கிடக்கும் யானை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தியும் இறந்து கிடக்கின்ற யானையின் புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உலக செய்திகளாக 15 நாட்களுக்குள் 4000 பேர் லெபனானில் கொன்று குவிப்பு. செப்டம்பர் 23ஆம் திகதி அக்டோபர் 7ஆம் திகதிக்கும் இடையில் 15 நாட்களுக்குள் இஸ்ரேல் ராணுவம் உள்ளிட்ட படைகளின் தாக்குதல்களால் லெபனானில் 4000 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்த செய்தி வெளியிடப்படுகிறது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் இனிமேல் வழங்கப்படாது பிரான்ஸ் ஜனாதிபதி திட்டவட்டம். தமிழுக்கு பெருமை சேர்த்த விமானப்படை சாகச நிகழ்ச்சி. சென்னையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சிக்கு அழகான தமிழ் பெயர்கள் சூட்டப்பட்டன. இதன் மூலம் தமிழுக்கு பெருமை சேர்க்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு சாகச நிகழ்ச்சிக்கும் அழகான தமிழ் பெயர்கள் சூட்டப்பட்டன. சங்கம், சேரன், சோழன், பல்லவர், காவேரி, காஞ்சி, நட்ராஜ் ஆகிய தமிழ் பெயர்கள் சூட்டப்பட்டு அத்துடன் ஒவ்வொரு சாகச நிகழ்ச்சியின் போதும் திரைப்பட பாடல்கள் இசைக்கப்பட்டு பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தப்பட்டனர். ஹமாஸ் ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் ராணுவம் கண்காட்சி. விமான சாகசத்தால் ஐவர் உயிரிழந்துள்ளார் என்று வெளிநாட்டு செய்திகளும், இனி உள்நாட்டு செய்திகளாக, விளையாட்டுச் செய்திகளாக 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அசத்தல் வெற்றி, 6 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்திய இந்திய மகளிர் வெற்றி என்று விளையாட்டுச் செய்திகளோடு இறுதி பக்கத்தின் உள்நாட்டு செய்திகளாக குற்றவாளிகளை பொது தேர்தலில் வேட்பாளர்களாக நியமிக்க கூடாது என்று பவ்ரல் அமைப்பு வேண்டுகோள், காலி சிறைச்சாலைக்குள் 52 கைபேசிகள் மீட்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடி, நிதி மோசடியில் ஈடுபட்ட 40 வெளிநாட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினார் கைது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகள் காணப்படுகின்றது. இனி வருவது வலம்புரி பத்திரிகையின் செய்திகள் தொடர்பான ஒரு மேற்பார்வை.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய தலைப்பு செய்தியாக தமிழரசு கட்சிக்குள்ளே தொடரும் உட்கட்சி பூசல், ஊடக சந்திப்பை புறக்கணித்த ஸ்ரீதரன் என்ற தலைப்பு செய்தியுடன் இன்றைக்கு வலம்புரி நாளிதழ் மலர்ந்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழரசு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளதாக தெரிய வருகின்றது என்ற செய்தியோடு இன்றைய தலையங்கமாக வலம்புரி பத்திரிகை தாங்கியிருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் களமிறங்குகிறார் சசிகலா ரவிராஜ். இலங்கை மேலும் 200 மில்லியன் வழங்கும் உலக வங்கி. தும்பளை கடலில் கட்டுமரம் புரண்டதில் மீனவர் உயிரிழப்பு. வர்த்தமானியில் கட்சிகளின் சின்னங்கள். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடவுள்ள அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னங்கள் இன்றைக்கு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தலில் 6 கட்சிகள் போட்டியிட முடியாது, தேர்தல்கள் ஆணைக்குழு. கட்சி பதவிகளை துறக்கிறாரா மாவை? இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக மாவை சேனாதிராஜா அறிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தலைவர் பதவி விலகினார். குற்றப்புலனாய்வு பணிப்பாளர் பதவிக்கு பெண் அதிகாரி முன்மொழிவு. மின்னொழுக்கினால் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் தீப்பரவல் போன்ற செய்திகளோடு வலம்புரி நாளிதழ் தனது முற்பக்க செய்திகளை கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் சொத்து மற்றும் கடன் விவரங்களை வேட்புமனுவுடன் சமர்ப்பிக்க வேண்டும். வேட்பாளர்களுக்கு விசேட அறிவிப்பு. எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. நெல்லியடி இளைஞன் பிரான்சில் மர்ம மரணம். பாராளுமன்ற தேர்தலில் ஊடகவியலாளர் லோசன். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஊடகவியலாளர் லோசன் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட உள்ளார் என்ற செய்தி காணப்படுகிறது. வரி அறவீடு ஆரம்பம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம். முட்டை விலை குறைவது பாதக நிலையை உருவாக்கும், விவசாய அமைச்சு எச்சரிக்கை. முட்டை விலை குறைவானது உற்பத்தியாளர்களுக்கு பாதகமான நிலையை உருவாக்கும் என விவசாய அமைச்சின் செயலாளர் MP Nishanth Wickremesinghe எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். 307 போலீசாருக்கு திடீர் இடமாற்றம். தொடர்ந்து விளையாட்டு செய்திகளுக்கு சென்றால் ஊசோ குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவுக்கு 2 பதக்கங்கள். விராட் கோலியின் சாதனையை முறியடித்த கார்த்திக் பாண்டியா என்ற விளையாட்டு செய்திகள் இன்றைக்கு வலம்புரி நாளிலே உதயமாகி இருக்கிறது. தமிழர்களின் முழுமையான ஆதரவு நமக்கு கிடைக்கும், தேசிய மக்கள் சக்தியின் நம்பிக்கை. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களின் அமோக ஆதரவு தேசிய மக்கள் சக்தியினருக்கு கிடைக்கும் எனவும் அதன் மூலம் 3/2 பெரும்பான்மை பலத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினரான சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தெரிவித்திருக்கிறார். விலகியவர்கள் எம்முடன் இணையுங்கள், மொட்டுவை அழைக்கும் சீலரத்ன தேரர். தொடர்ந்து உட்பக்க செய்திகளை பார்த்தால் புதையல் அகழ்வில் ஈடுபட்ட 4 பேர் கைதாகி சரீரப்பணையில் விடுதலை. வேட்பு மனுக்களை கையளித்தது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திற்குரிய வேட்பு மனுக்களை நேற்று கையளித்திருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. கூட்டுறவு தினவிழா. யாழ் மாவட்ட சிக்கன கடன் வழங்கும் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் நடாத்தும் 102வது சர்வதேச கூட்டுறவு தின விழாவும் கௌரவிப்பு நிகழ்வும் நாளை 9:30 மணியளவில் யாழ் வண்ணை ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலய திருமண மண்டபத்தில் நடைபெறவிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது. கைதடி நூலகத்தில் வாசிப்பு மாத போட்டிகள். வேட்புமனுவை தாக்கல் செய்தது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. வீதியோர சிறுவர்கள் இலங்கையில் அதிகரிப்பு, ஆய்வில் அதிர்ச்சி தகவல். இலங்கையில் அண்மையில் நடாத்தப்பட்ட சமூக ஆய்வு அறிக்கைகளின்படி நாடு முழுவதும் 15,000 முதல் 30,000 வீதியோர சிறுவர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்கு நிதியுதவி ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம். அரசாங்கத்தால் வழங்கப்படும் சலுகைகளை துறக்க தயார் ராதாகிருஷ்ணன் திட்டவட்டம். தொடர்ந்து வெளிநாடு செய்திகளுக்குள் சென்றால் பல முனைகளில் தாக்குதல். லெபனான் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு பிறப்பிப்பு. இஸ்ரேல் 7 முனைகளில் போரை நடாத்தி வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பெருமையுடன் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய விமான சாகச நிகழ்வு, 5 உயிரிழப்பு, 200க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலையில். மருத்துவத்திற்கான நோபல் பரிசு இருவரின் பெயர்கள் அறிவிப்பு என்ற செய்தி வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. கலிபோர்னியா ஏரியில் வெள்ளை தங்கம் கண்டுபிடிப்பு. தெற்கு கலிபோர்னியாவில் உள்ள பெரிய ஏரியின் அடிப்பகுதியில் 540 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான லித்தியத்தின் மிகப்பெரிய இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்தியாவுடன் கைகோர்க்கும் மாலைதீவு ஜனாதிபதி முய்சு.
தகர்க்கப்பட்ட கிஸ்புல்லாவின் சுரங்கப்பாதை, பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, 2 பலி, 10 பேர் காயம். பள்ளி மற்றும் மசூதி மீது இஸ்ரேல் குண்டுமழை, 26 பேர் பலி, 90 பேர் படுகாயம் என்ற வெளிநாட்டு செய்திகளோடு வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு காணப்படுகிறது. தாமரை கோபுரத்திலிருந்து வீழ்ந்து மாணவி உயிரிழப்பு, 200 மில்லியன் டாலர்களை வழங்க உலக வங்கி. அதே நேரம் வளப்பற்றாக்குறை கற்றல் நடவடிக்கைகள் பாதிப்பு. வவுனியா வடக்கு மாரா இலுப்பை தமிழ் மகாவித்தியாலயத்தில் பௌதீக வள பற்றாக்குறைகள் காணப்படுவதாகவும் இதனால் மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் எம்பிக்களுக்கான தீர்வினை AVP பெற்றுத்தருமா என்ற செய்தி காணப்படுகிறது. நம்பிக்கை இல்லை என்கிறார் செல்வம். JVP Tamil மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர்கள் தற்போதும் தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்றே சில நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் என்று செல்வம் எம்பி தெரிவித்திருக்கிறார். அழிவடையும் தென்னைகள் பாதுகாக்க நடவடிக்கை எடுங்கள். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கண்டாவளை பிரதேச செயலுக்குட்பட்ட பிரிவிலே தென்னை மரங்கள் அழிவடைந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் விமர்சனம் தெரிவித்திருக்கிறார்கள். சிறுத்தைகள் நடமாட்டத்தால் கால்நடை வளர்ப்பாளர்கள் பாதிப்பு. வன்னி மாவட்டத்தில் EPDP வேட்பு மனு தாக்குதல். தொடர்ந்து உட்பக்க செய்திகளை பார்க்கும் பொழுது இன்றைக்கு தேர்தல் தாண்டவம் நடக்கிறது, கண்டு களிப்புறுமினே என்று வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. நீதிமன்ற குற்றவாளிகளை வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டாம், பௌரல் அமைப்பு வேண்டுகோள். ஆன்லைன் நிதி மோசடி, வெளிநாட்டு குழு கைது. அவிசாவளையில் உள்ள ஹோட்டல் ஒன்றிலிருந்து தனியார் நிறுவனம் ஒன்றிலிருந்து இயங்கி வந்த ஆன்லைன் நிதி மோசடி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தந்தையின் வங்கி அட்டையை பயன்படுத்திய மகன் போலீசாரால் கைது. மின்சாரம் தாக்கியதில் ஆசிரியை உயிரிழப்பு. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய நாளுக்கான கட்டுரையாக இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்ற கட்டுரையை வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கிறது. தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளை பார்த்தால் பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் நடத்துனர் தென்னை மரத்தில் கட்டி வைத்து சித்திரவதை. தனியார் பேருந்தொன்றில் பணம் திருடியான குற்றச்சாட்டில் ஈடுபட்ட நடத்துனரை கட்டி வைத்து சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதுதான் இன்றைய நாளிலே வலம்புரி செய்திக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகள்.
தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையை பார்க்கலாம். இன்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழரசின் தலைமையை விலகுகிறார் மாவை, இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளார் என்று தெரிய வருகின்றது என்ற பிரதான செய்தியோடு தமிழரசை விட்டு வெளியேறி சங்கு சின்னத்தில் சசிகலா போட்டி கட்டமிடப்பட்ட செய்தியாக வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் நேற்று மின்னொழுக்கு உத்தியோகத்தர்கள் அருந்தப்பு என்ற ஒரு செய்தி. வீதி அபிவிருத்தி சபையின் தலைவராக தமிழர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவராக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பழைய மாணவனும் மூத்த பொறியியலாளருமான தர்மலிங்கம் பாஸ்கரன் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும், உலக வங்கியால் $200 மில்லியன் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் உலக வங்கியின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தியோடு, வடக்கின் சுற்றுலாவை மேம்படுத்த உதவிகள் ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தாமரை கோபுரத்திலிருந்து வீழ்ந்து மாணவி உயிரிழப்பு, பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக மரண விசாரணை அதிகாரி கைது என்று இன்றைய உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. உட்பக்க செய்திகளாக தமிழ் மக்களின் விடியலுக்கு ஒற்றுமையே களம் அமைக்கும் மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நல காப்பகம் வலியுறுத்து. தமிழ் மக்களுக்கான உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு சிங்கள பெரும்பான்மைக்குள் கரைந்து போகாமல் தங்கள் தனித்துவத்துடன் ஒற்றுமையாக ஒன்று சேர களத்தை ஏற்படுத்த வேண்டியது கட்சிகளினதும் அரசியல் பிரமுகர்களினதும் தலையாய கடமையாகும் என்ற ஒரு செய்தியும், சிக்க உள்ளோர் வரி ஏய்ப்போர் வரி ஏய்ப்பு செய்து வரும் முதலைகளின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. 100 பில்லியனுக்கு மேல் வரி நிலுவையாக உள்ள நிறுவனங்களுக்கு இம்மாதம் 25ஆம் திகதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. 300 பில்லியனுக்கு மேல் வரி நிலுவையாக உள்ள நிறுவனங்களுக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக 122 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணம். EPDP கட்சி வேட்புமனு தாக்கல், யாழ் பல்கலைக்கழகத்தில் புகைப்பட கண்காட்சி என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தூதரக நியமனங்களை மீள் பரிசீலிக்கும் அரசு. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரங்களின் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு கவனம் செலுத்த உள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக 307 போலீசாருக்கு உடனடி இடமாற்றம். மதிய உணவு வழங்கலில் சிக்கல் ஆராய்கிறது கல்வி அமைச்சு. பாடசாலைகளில் மதிய உணவு வழங்குனர்களுக்கு முறையாக பணம் வழங்காத வலய கல்வி அலுவலகங்கள் தொடர்பான தகவல்கள் அறிய கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது என்ற ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்கள் கைது என்ற ஒரு செய்தியோடு பொதுமக்களின் கரிசனையுடன் மின்சார மறுசீரமைப்பு சட்டம் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர் பகுதியில் 12 உணவகங்களுக்கு தண்டம், வீடுகளுக்கு சென்று வரி வசூலிப்பு திட்டம் இறைவரி திணைக்களம் நடைமுறை என்ற செய்தியும் காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக பரிசளிப்பு நிகழ்வு நீர்வேலி வடக்கு காளியம்பாள் தேவஸ்தான நவராத்திரி விழா குழு நடாத்தும் பரிசளிப்பு நிகழ்வு நவராத்திரி விழா குழு தலைவர் சி டிசாந்தன் தலைமையில் ஆலய பிரதான மண்டபத்தில் நாளை புதன்கிழமை இரவு 7 மணிக்கு இடம்பெறும் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், மில் உரிமையாளர்களுக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் என்ற செய்திகளும் காணப்படுகின்றது. ராஜபக்சக்களுக்கு அரசியல் இல்லை, ராஜித சேனாரத்ன கூறுகிறார். ராஜபக்சகளின் அரசியல் பயணம் இந்த தேர்தலுடன் முடிவடையக்கூடும். சில வேளை தேசிய பட்டியலூடாக நாமல் ராஜபக்ஷ மட்டும் நாடாளுமன்றம் தெரிவாக கூடும் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
விளம்பரப்படுத்தலில் சஜித்துக்கு முதலிடம். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவே கூடுதலான பணத்தை விளம்பரங்களுக்கு செலவு செய்துள்ளார் என்று ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தலுக்கான கற்கை நிலைய பணிப்பாளரும் மஞ்சுள ஹஜநாயக்க தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச 1.58 பில்லியன் ரூபாவை தேர்தல் விளம்பரத்துக்கு செலவு செய்துள்ளார். இதில் 1.41 பில்லியன் ரூபாய் தொலைக்காட்சி விளம்பரங்களுக்காகவும் 37.3 மில்லியன் ரூபாய் வானொலி விளம்பரங்களுக்கும் 113.8 மில்லியன் ரூபாய் பத்திரிகை விளம்பரங்களுக்கும் செலவு செய்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் என்றும் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேக்கரி உணவுக்கு ஆசைப்பட்டு கம்பி எண்ணும் உத்தியோகத்தர். பேக்கரி ஒன்றிலிருந்து பொய்யான தகவல்களை வழங்கி உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ய முற்பட்ட இறைவரி திணைக்கள உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இறைவரி திணைக்களத்தின் கண்டி கிளையில் பணிபுரியும் உத்தியோகத்தர் ஒருவர் பேக்கரி ஒன்றுடன் தொடர்பு கொண்டு இறைவரி திணைக்களத்தில் விருந்து ஒன்று நடைபெறுவதாகவும் அதற்கு சில உணவுப் பொருட்கள் அனுப்புமாறு உணவுப் பொருட்களுக்குரிய பணம் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். பேக்கரி உரிமையாளர் இறைவரி திணைக்கள கணக்காளருடன் தொடர்பு கொண்டு இணைவரி திணைக்களத்திலிருந்து ஏதாவது விருந்து நடைபெறுகின்றதா என விசாரித்துள்ளார். அதற்கு கணக்காளர் அப்படி எதுவும் நடைபெறவில்லை என தெரிவித்துள்ளார். அதையடுத்து பேக்கரி உரிமையாளர்களின் முறைப்பாட்டுக்கு அமைய சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்தியாக விமானங்கள் ரத்து. இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதல் அச்சம் காரணமாக ஈரான் தனது 100க்கும் மேற்பட்ட விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது என்ற செய்தியோடு குற்றவாளிகளை வேட்பாளர்கள் ஆக்காதீர்கள் பெவ்ரல் கோரிக்கை. நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என தீர்மானிக்கப்பட்டவர்களை நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டாம் என தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு அமைப்பான பெவ்ரல் வேண்டுகோள் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அறிவாளிகளை நியமியுங்கள் ஜனாதிபதிக்கு வேண்டுகோள். வெளிநாட்டு தூதுவர், ஆளுநர்கள் மற்றும் உயர் பதவிகளுக்கு கல்வி தகமையுடைய அறிவாளிகளை நியமியுங்கள் என அனுராதபுர ருவான் வெலிசாய பிரதம குரு மாகுழுவே விமல நாயக்க தேரர் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக ஒலிம்பியாட் போட்டி டினேஷன் வெண்கலம். சீனாவில் நடைபெற்ற சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் தரம் 6 மாணவன் டினோசன் வெண்கல பதக்கத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடு இறுதிப்பக்க செய்திகளாக கிண்ணத்தை தனதாக்கியது தர்மபுரம் மத்திய கல்லூரி. தர்ம முழக்கம் என்று அழைக்கப்படும் கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரி மற்றும் கிளிநொச்சி முழங்காவில் மகா வித்தியாலய பாடசாலைகளுக்கு இடையிலான 7வது தர்ம முழக்கம் துடுப்பாட்ட தொடரில் 170 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் முழங்காவில் மகா வித்தியாலய அணியை வீழ்த்தி தர்மபுர மத்திய கல்லூரி கிண்ணத்தை தனதாக்கியது என்ற செய்திகள் இன்று உதயன் பத்திரிகை பிரசுரித்துள்ளது. இனி வருவது தினக்குரல் பத்திரிகை தொடர்பான செய்திகளின் மேற்பார்வை.
தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய தலைப்பு செய்தியாக தமிழரசு கட்சி வேட்பாளராக போட்டியிட விரும்பவில்லை, உண்மையான தமிழ் தேசியம் கட்சியில் இல்லை, இவர்களுடன் சேர்ந்தால் மக்கள் சார்ந்து பணியாற்ற முடியாது, வன்னியில் போட்டியிடவிருந்த சட்டத்தரணி தனஞ்சயன் தெரிவிப்பு. திலீபனின் நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்திய பின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி யாழ்ப்பாணத்தில் வேட்புமனு தாக்கல். பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று திங்கட்கிழமை யாழ்ப்பாண மாவட்டத்தில் தாக்கல் செய்துள்ளது என்ற செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் சங்கு சின்னத்தில் களமிறங்குகிறார் ரவிராஜின் பாரியார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை ரணிலைப் போல அனுரவும் அறிக்கையை மூடி மறைப்பாரா என்ற செய்தி ஒன்று புலந்திருக்கிறது. கிளிநொச்சி விவசாயிகளிடமிருந்து அறவிட்ட பல மில்லியன் நிதி முறைகேடாக செலவு. தமிழர் பிரச்சனையை JVP தீர்க்குமா சந்தேகம் தெரிவிக்கிறார் செல்வம் என்ற செய்தி காணப்படுகிறது. தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகினார் மாவை. ஸ்ரீதரனை தலைமை பொறுப்பை ஏற்க வலியுறுத்தி கடிதமும் அனுப்பி வைப்பு. சுமந்திரன் பங்கேற்க ஊடக சந்திப்பை புறக்கணித்த ஸ்ரீதரன். ஐநா பொதுச்சபையில் அனுரகளித்த தவறு சுட்டிக்காட்டுகிறது டெய்லி பினான்சியல் டைம்ஸ். உலக வங்கியால் இலங்கைக்கு $200 மில்லியன், இலங்கை நிறுவனங்களால் 6700 கோடி ரூபாய் வரி செலுத்தப்படவில்லை என்ற செய்தியோடும் தனது முற்பக்க செய்திகளை இன்றைய நாளிலே தாங்கியிருக்கிறது தினக்குரல் பத்திரிகை. தொடர்ந்து மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரிப்பு, 15 லட்சம் இலங்கையர்களின் வேலைவாய்ப்புகளுக்கு பெரும் ஆபத்து என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்கு சென்றால் இங்கே விளையாட்டு செய்திகளாக இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுநராக சனத் ஜெயசூர்யா நியமனம், ICC மகளிர் T20 உலகக்கிண்ணம் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி என்ற செய்திகளோடு தினக்குரல் பத்திரிகை இன்றைய நாளிலே புலர்ந்திருக்கிறது.